SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஒரு கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன சினைத்தன்மையில் இருக்குது, இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் கிடாரிங்க. அதாவது இதோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஊசி வச்சு சரியாக ஒரு மாதங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. நல்ல முகலட்சணமான கிடாரி, நல்ல கலர் பேட்சு, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல செவலை நிறத்தில், அழகான முகலட்சணத்தில், நல்ல நெத்தி பொட்டில், சீரான ஒரு உடல் அமைப்பில் தான் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. உடல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஆவரேஜான உடல் அமைப்புங்க. ரொம்ப அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. நல்ல ஆவரேஜான உடல் அமைப்பு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மாடு சினையை வந்து கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா தானாகவே உடம்பு ஏறிக்கும். நல்ல உடல் அமைப்பில் மாடு மாறுபட்டுரும். அதில் நம்ம தீவனம் கொடுக்குற முறையை பொறுத்து தான் இருக்குங்க. இந்த கிடாரியை பொறுத்த அளவில் 2 பல் கிடாரி. இந்த மாட்டுக்கு சினை ஊசி வைத்து ஒரு மாதங்கள் ஆகுது. சினை எதுவும் உறுதி செய்யப்படலை. மேபி இருந்தாலும் பாசிட்டிவ் தான், இல்லாட்டி அப்படின்னா நாம் வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணி இன்னொரு ஊசி வச்சுக்கலாம். நல்ல தரமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்கு. சுழி சுத்தம் கொண்ட கிடாரியாகவும் மாட்டின் உரிமையாளர் வந்து நம்மள்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அதுபோல் மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு ஜெஸ்ஸி டைப்பில் நல்லா பால் வர்க்கமான கிடாரி வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு கன்றா வாங்கிறதுக்கு இது போல் ஒரு சினை பருவத்துலேயும் இல்லை ஒரு சினை ஊசி போட்ட கிடாரியை வாங்கினா ஒரு குறிப்பிட்ட நாள் பக்குவம் பண்ணி நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வசதியும் அதிகமாக இருக்குது. இவரை பொறுத்த அளவில் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணித்தரேன் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றதையே மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த சாக்கோட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து இதோட சுழித்தன்மை, இதோட குணம், இந்த 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது, சாதுவாக இருக்கா மாடு, இது எல்லாமும் நீங்கள் நேரில் போய் பார்த்தே செக் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த கிடாரி கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 20,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையும் கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்றது தான் மாட்டுக்காரரும் நம்மள்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ மாடு பிடிச்சிருன்னு கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்ற இதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது போல் உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. நன்றி.